Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
வா.
Kovai Vedanta academy C B S E பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மற்றும் கண்காட்சி மற்றும் உணவு திருவிழா. கோவை சீரப்பாளையத்தில் உள்ள வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ பள்ளியில் கோலாகலமாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின சிறப்பு கண்காட்சி மற்றும் ஆடி மாத அற்புத உணவு திருவிழா நடைபெற்றது.
மெல்ல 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 மெல்ல. ஆ, அடி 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 அடி.
சுதந்திர தின விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக தாளாளர் திரு ஓம் சரவணன், தலைவர் திரு சிவகுமார், இயக்குனர் திரு சுதர்சன் ராவ் அனைவரும் தேசிய கொடியேற்றி இனிப்பு வழங்கி கண்காட்சியை துவக்கி வைத்தனர்.
சோட் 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 சோட்.
இவ்விழாவில் பைக் சவாரி, ஷூட்டிங் ரேஞ்ச், த்ரீ டி நிகழ்ச்சி, விண்வெளி அருங்காட்சியகம், வில் வித்தை, விளையாட்டு கடைகள், மாயாஜால நிகழ்ச்சி, ரயில் வண்டி சவாரி, அலுவலக பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பெற்றோர்கள், மாணவ மாணவியர், பள்ளி ஊழியர் அனைவரும் போட்டி போட்டுக்கொண்டு நாவிற்கு சுவையூட்டும் அற்புத உணவு பண்டங்களையும் சுவையூட்டும் பானங்களையும் அனைவருக்கும் காலை முதல் மாலை வரை மகிழ்ச்சியுடன் அனைவருக்கும் வழங்கி விழாவினை மேலும் மெருகூட்டினர். வந்தவர் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தனர். விழா இனிதே முடிவுற்றது.
Okay okay ah from Vedanta Academy, I wish all the great things to the people on the Independence Day. இன்றைக்கி வந்து நடக்கிற இந்த கார்னிவல் ஆக்சுவலி குழந்தைங்களுக்கு ஒரு உற்சாகமூட்டக்கூடியதாகவும் மற்றும் அவங்கள வந்து ஒரு கான்செப்ட், அதாவது இண்டிபெண்டன்ஸ் டேன்றது வந்து இது இது வந்து ஒரு ஹாலிடே கிடையாது, இது வந்து ஒரு தேசிய ஃபெஸ்டிவல், நேஷ்னல் ஃபெஸ்டிவல். ஸோ காலையிலே எங்களுக்கு ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் பண்ணியாச்சு. அப்புறம் குழந்தைங்கள வந்து அசம்பிளியில் தேசபக்தி பாடல்களெல்லாம் பாடணுங்க. அப்புறம் குழந்தைங்க வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் நாட்டுப்பற்று பற்றிய உரையாற்றினார்கள். அதுக்கப்புறமா இந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. இதில் நிறைய பேரண்ட்ஸ், அப்புறம் எங்களுடைய வெல்விஷர்ஸு, குழந்தைங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷம்.